ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மீன் வாங்கியிருக்கேன். என்ன மீன் பார்க்கலாமா? பாருங்கள், இன்றைக்கி சூப்பராக நல்லா காணாங்கழுத்து மீன், நல்லா பெரிய பெரிய மீன். ஒரு 5 மீன் காணாங்கழுத்து மீன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து பொங்கல் வந்து நல்லா நான்வெஜ்ஜே எதுவுமே கிடையாது. இப்போ நேற்று வேறு அமாவாசை ஆச்சா, அதனால் இன்றைக்கி மீன் வாங்கி இப்போ குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடிச்சிருந்தா Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மீன் குழம்புக்கு தேவையான புளி, ஓகேவா? புளி எடுத்து எப்போதும் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான். இப்போ வந்து புளியை நல்லா கரைசிட்டு அதில் வந்து தக்காளி, குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது உப்பு எல்லாம் போட்டு நம்ம கரைசி எல்லாத்தையும் ஒன்றா இப்படி கூட்டி வச்சுருக்கேன். ஓகேவா? தேவையான வெங்காயம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான எண்ணெய். கரைசி போதும். குழம்பு தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ இந்த கேப்பில் போய் நம்ம வந்து மீன் க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இது வந்து சூப்பராக மீன் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஆடை வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் தான் வந்து மீன் போடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு குழம்பு. இங்கே மீனும் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் மீனும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ சூப்பராக மீன் க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பா போட்டுக்கலாம்.
அந்த தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். மீன் போடும்போது தண்ணி, அந்த மீன் தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு, மீனை புழிஞ்சிட்டு போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீதி எது எவ்வளோ எல்லாத்தையும் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு ஊற வச்சுக்கலாம். லைட்டாக மாங்காய் போடல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாங்காய் 50 ரூபாயாம். இப்போ வந்து குழம்பு வந்து லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து காணாம ரொம்ப கொதிச்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே ஃபுல்லாக உடஞ்சிரும் நல்லா மீனெல்லாம். அதனால் சும்மா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு நல்லா இருக்கா? எல்லாமே கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு இருக்கும். இப்போ வந்து மீனை வறுக்கிறதுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். மீன் ஊற வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் மீன் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக நம்ம குழம்புக்கு போகிற குழம்புத்தூள், இதெல்லாம் போட்டு தெரியுதா? இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி ஊற வச்சுக்கலாம். எல்லாம் போட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஒன்றா போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து ஊற வச்சுக்கலாம். குழம்புல போட்டு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து நல்லா எல்லாம் மிதந்து மேலே வந்துருச்சா? அவ்வளோதான். இங்கே பாருங்க, சூப்பராக எல்லாம் மண்டையாக போட்டு குழம்பு, மண்டையும் கொஞ்சம் வால், பெரிய மீன். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மீதி அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இருக்கிற எண்ணெயிலேயே அழகாக மீனை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஏற்கனவே மீனில் எண்ணெய் வரும் இல்லையா? அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக போட்டு கூட வறுத்துக்கலாம். ஆனால் வந்து எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். மீன் வறுத்துட்டு அடுத்து அந்த எண்ணெயில் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ இந்த மீன் வந்து வறுக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? இது வந்து மீன் வறுத்தாச்சு. சரி வாங்க, அப்படியே இன்னைக்கு லஞ்ச் பார்க்கலாம். பாருங்க, செமையாக சூப்பராக மீன் மண்டை வால் எல்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டு மீன் குழம்பு, காணாங்கழுத்தி மீன் குழம்பு. ஓகேவா? இங்கே மீன் வறுத்து இருக்கும், வறுத்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் நேத்தி வச்சோம் பார்த்தீங்களா ரசம், மீதி தக்காளி ரசம் இருக்குது, ஒயிட் ரைஸும் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்களோட லஞ்ச். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.